வணக்கம் நண்பர்களை, நீங்கள் பார்த்து கொண்டே இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லிக்கு திடீர்னு அதை அந்த புகை போட்டாங்கல்ல, கரெக்டாக தாலி பிரிச்சு கோக்கிற அந்த புகையிலேருந்து ஒரு வாயு வெளியே வந்துச்சு. அந்த வாயு மூலிமா அவங்க மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க. என்ன ஆச்சு ஏதாச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கின்னு போயாச்சுங்க. உடனே ஹாஸ்பிட்டல்ல இருந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவங்க தரப்பில் சொன்ன ஒரே ஒரு வாக்கு என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு சுயநினைவு வரலாம், வராமையும் போகலாம், கோமா ஸ்டேஜுக்கும் போகலாம், எதுனாலும் நடக்கலாம். அதனால் நீங்கள் எதுவுமே என்கிட்ட இனிமேல் சொல்ல முடியாது, இதெல்லாம் ஓகேனா ஒரு சைன் போடுங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. வேறு வழி இல்லாமல் நம்ம விஜய் சைன் போட்டு விட்டுறாரு. ராஜேஸ்வரிக்கும் ரஞ்சித்துக்கும் ஒரே சந்தோஷம், எப்படியோடாப்பா நம்ம நினச்ச மாதிரி ஒரு பக்கம் நடந்துருச்சு, இதை விட சந்தோஷம் வேற என்ன வேணும். ஆனந்தம் ஆனந்தம் பாடும் மனமாசை ஊஞ்சலில் ஆடும், அந்த மாதிரி சந்தோஷத்தில் துள்ளி குச்சின்னு இருக்காங்க. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்துன்னு இருக்கா, மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம விஜய் இருக்கார்ல, அவர் இருந்துன்னு வெண்பா நீ எதுக்கும் கவலைப்படாத, மல்லி அம்மாவுக்கு என்னமே ஆகாது, மல்லி அம்மா எப்பவுமே நல்லா இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆறுதலாகவும் ஒரு பக்கம் பக்குவமாகவும் பேசினு இருக்காங்க. இதை கேட்கும்போது நல்லா தான் இருக்குது. ஏன்னா நம்மளுக்கு ஒரு ஆறுதல் ஆறுதலாகவும் பக்குவமாக பேசினா ரொம்பவே பலமாக இருக்கும், எப்படியும் நமக்குன்னு ஒருத்தர் இருக்காங்களே அப்படின்ற மாதிரி. அந்த மாதிரி தான் நம்ம வெண்பாவுக்கு தான் அப்பா கூடவே இருக்கிறது கொஞ்சம் தைரியமாக இருக்குது. இப்போ நம்ம டாக்டர் வெளியே வராங்க. வந்ததும் மல்லி ஆல் ரைட், ஆனால் ஒரு சின்ன சிக்கல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்னாச்சுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. மல்லிக்கு சுயநினைவு எதுவுமே இல்லை, மல்லிக்கு உங்க யாருமே ஞாபகம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அவங்களவே அவங்களுக்கு யாருன்னு சொல்லிட்டு தெரியலன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் ஒரே சந்தோஷம் ராஜேஸ்வரிக்கும் ரஞ்சிதத்துக்கும். எப்படியோ அவங்ககிட்ட போய் இப்படி அப்படின்னு சொல்லிட்டு பொல்லாத சொல்லி இந்த விஷயத்தை இதோட முடிச்சு வச்சிடணும். டே விஜயே இதோட முடிச்சிடலாம்டா, அவன் நம்ம குடும்பத்துக்கே தேவையில்ல, நேராக போயிட்டு அவகிட்டயே நீ யாருன்னே தெரியாது, உங்கள் அண்ணன் தான் இவர் அப்படின்னு சொல்லிட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு நம்ம பாட்டுக்கு வந்துடலாம்டா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் அக்கா நீங்களும் ஒரு பொண்ணு தானே, உங்களுக்கு கொஞ்சம் கூட ஈவு இறக்க எதனா இதை ஏன் இந்த மாதிரி பண்ணுறீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு திட்ட ஆரம்பிங்க. அது முன்னாடி இதெல்லாம் கேட்டால் நம்ம வெண்பா ஒழிஞ்சிருந்து நேராக போய் பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் மல்லியம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என் நான் யார், என் பேர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நீங்கள் தான் மல்லியம்மா, என்னோட அம்மான்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே சந்தோஷத்தில் கட்டி பிடிச்சிறாங்க, நான் உன்னோட அம்மாவா அப்படின்னு சொல்லிட்டு. அதே சமயத்தில் உங்களோட ஹஸ்பண்ட் விஜய், அதாவது என்னோட அப்பா வெளியே தான் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ரெண்டு பேரும் இந்த குடும்பத்தை பிரித்து இந்த குடும்பத்தில் கும்மி அடிக்கணும்னு சொல்லிட்டு கங்கனை கட்டுன்னு திருறாங்க. அவங்க இருந்துன்னு உங்களை நீங்கள் வேற அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நீங்கள் எல்லாம் அது எதுவும் காதில் வாங்காதீங்க, நான் என்னைக்கு உண்மையை மட்டும் தான் சொல்லுவேங்க அம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூட எடுத்த செல்ஃபி எல்லாமே விஜய் கிட்ட இருந்து திடீர்னு ஃபோனை பிடிங்கின்னு போயிட்டு எல்லாத்தையும் காட்டுறாங்க. கல்யாணம் வந்து எல்லாமே ராஜேஷ் வரைக்கும் அப்படியே பொங்குது ஒரு பக்கம். ஐயோ என்னடா அந்த சின்ன வாண்டு ஒரு பக்கம் இந்த மாதிரி பண்ணிட்டாலே எப்படியான பிரித்து இதோட ஒழிச்சு கட்டிடலான்னு பார்த்தா திரும்ப அந்த பிரச்சனை ஆரம்பிக்குது. இப்போ என்னதான் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தெரியாமல் குழப்பத்தில் குழம்பி போய் உக்காந்து இருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறாங்க, ஏது பண்ண போகிறாங்க, என்னென்ன நடவடிக்கைலாம் எடுக்க போகிறாங்க அப்படின்றத தாங்க கூடிய விரைவில் கூடிய சீக்கிரம் நம்ம கூடிய விரைவாக பார்க்க போகிறோம். சரி வாங்க பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் கரெக்டாக நம்ம தலைவன் அதுதான் நம்ம பாபு இருக்கார்ல, அவர் இருந்துன்னு ஒரு பக்கம் ஒரு சூறாவளி போல அப்படின்னு சொல்லிட்டு சூறாமளி மாதிரி வந்துன்னு இருக்காரு. எங்கடா வராரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவர் எதுக்காக வராருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எப்படியாவது வந்து இந்த பிரச்சனையை சரி செய்யணும், என் தங்கச்சியோட வாழ்க்கையை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துன்னு இருக்காரு. என்ன பண்ண போறாரு, ஏது பண்ண போறாரு, அவரோட அடுத்த நடவடிக்கை என்னவா இருக்கும் அப்படின்றத தான் கூடிய விரைவில் கூடிய சீக்கிரம் நீங்கள் முழு நேர முழு வீடியோவோ பார்க்க போறீங்க. பார்த்து நீங்கள் ஒரு பக்கம் என்ஜாய் பண்ணி சந்தோஷப்படுங்க. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா செய்யும். நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.